அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்எஸ்எஃப் தீரன். 2 நாட்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டையே உலுக்கிய மிகப்பெரிய ஒரு கலவரம் நீங்க வந்து எல்லாரும் பார்த்திருக்க முடியும். தமிழ்நாட்டில் உள்ள புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள வடகாடு அப்படின்ற கிராமத்துல தலித் மக்கள் வாழும் பகுதியை அந்த சேரியில் அங்க அருகில் இருக்கக்கூடிய அருகில் வசிக்கக்கூடிய முத்தரையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து புகுந்து வீடுகளை எரித்தது, காருகளை வந்து சேதப்படுத்தியது, அதே போல அங்க இருக்கிற அரசு பேருந்துடைய கண்ணாடியை உடைத்தது அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு கலவரத்தை தலித் மக்கள் மீது அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் வந்து வெட்டி இருக்கிறாங்க. பல பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்கிறாங்க, மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த கொடூரமான ஒரு வீடியோ வந்து நம்ம வந்து சமூக வலைதளங்களை பார்த்திருப்போம். அதை பார்க்கும்போதே ஒரு மிகப்பெரிய ஒரு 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 கேள்வி எழும்புகிறது. இன்னைக்கு வந்து சமூகம் வந்து வளர்ந்து வந்துடுச்சு, இன்னைக்கு யாரும் சாதியை பார்க்கல அப்படின்றாங்க. ஆனா நடக்கிற நிகழ்வுகள் அப்படிப்பட்டதாக வந்து ஒன்றும் தெரியவில்லை. கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாக கீழ்வெண்மணியில இதேதான் ஒரு குடிசை வீட்டை வந்து எரிச்சாங்க. அந்த குடிசை வீட்டில கிட்டத்தட்ட 44 பேர் உயிர் இருந்தார்கள். அந்த சாதியே அந்த படுகொலை வந்து செய்தார்கள். இன்னைக்கு 50 ஆண்டுகளை கடந்து வந்து நம்ம நின்றுட்டு இருக்கோம். இன்னைக்கு மிகப்பெரிய அளவு வந்து இன்னைக்கு வந்து டெக்னாலஜி வளர்ந்துச்சு அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனாலும் இன்னும் அந்த தலித் மக்கள் அந்த அவல நிலையோடு நடத்தப்பட்டது இன்னும் எந்த விதத்திலும் வந்து மாறவில்லை அப்படின்றத மீண்டும் வந்து நமக்கு வந்து இந்த நிகழ்வு வந்து காட்டியிருக்கிறது. ஆனா அந்த நிகழ்வை குறித்து காவல்துறை என்ன சொல்லுது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அயோக்கியத்தனமான ஒரு பதிலை வந்து சொல்லுது. இது வந்து வந்து ஒரு வாரத்துக்கு முன்பாக அங்க பெட்ரோல் பங்க்ல நடந்த ஒரு ஒரு கலவரம், ஒரு இருதரப்பு இரண்டு பேருக்கு ஏற்பட்ட ஒரு சண்டை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சண்டை தான் வந்து இப்ப இப்படி வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அயோக்கியத்தனமான ஒரு ஒரு பச்சையான ஒரு பொய்யை வந்து சொல்கிறது. இதை யாரை காப்பாத்த சொல்லுது அப்படின்றதான் முக்கியமான விஷயம். நீங்க இந்த காவல்துறையோட அணுகுமுறையை நீங்க தொடர்ந்து இன்னைக்கு இந்த சமூகத்துல நடந்து வர, தமிழ்நாட்டுல நடந்து வர குறிப்பா சாதிய படுகொலையில சாதிய தாக்குதலை குறித்து இந்த போலீஸ் வந்து தொடர்ந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுனே வருது. இப்ப வந்து சின்னதுரையை வந்து ரீசெண்டா இப்போ தாக்கப்பட்டப்ப கூட அது வந்து ஏதோ வந்து அவர் வந்து செயலி மூலம் ஒரு ஆன்லைன்ல மூலியமா வந்து அது வழிபறிப்பு நடக்கிற ஒரு கும்பலால வந்து அவர் வந்து தாக்கப்பட்டார் அப்படின்னு மூடி மறைச்சதாக இருக்கட்டும். அதே போல வந்து சில நாட்கள் முன்பாக ஒரு பள்ளி மாணவன் வந்து ஒரு இஸ்லாமிய மாணவன் வந்து தாக்கப்பட்டிருப்பாரு. அவர் வந்து என்னன்னா பென்சில் சண்டையால வந்து தாக்கப்பட்டார்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னதா இருக்கட்டும். அதே போல வந்து தேவேந்திர ராஜா அப்படின்ற ஒரு கபடி விளையாட்டு ஒரு பிளேயர் அவர் வந்து இப்போ ரீசெண்டா வந்து வெட்டப்பட்டார், கொடூரமான முறையில வந்து வெட்டப்பட்டார். அதை கூட என்னன்னா அந்த வெட்டின உடைய தங்கச்சியை வந்து இவர் காதலிச்சாரு அப்படின்றதுனால அப்படி வந்து மடைமாற்றியதாக இருக்கட்டும். இப்படி இது வந்து ஒரு சாதிய தாக்குதல் என்பதே மூடி மறைப்பதற்கு பல்வேறு ஒரு ஒரு பல்வேறு வாதங்களை வந்து இந்த காவல்துறை தொடர்ந்து முன் வச்சுன்னு இருக்குது. இந்த காவல்துறை இந்த Tamilnadu அரசை காப்பாற்றுவதற்கு இது மிக வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு செயல். இது புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி வன்மையாக கண்டிக்கிறது. இன்னைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது ஒரு அப்பட்டமான வடகாடுல நடந்தது ஒரு சாதிய தாக்குதல், ஒரு சாதிய கலவரம் என்பது. இன்னைக்கு அந்த மக்கள் வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து இழந்திருக்கிறாங்க. ஒரு அவங்களுடைய ஒட்டுமொத்த சொத்துமே வந்து வீடு இல்லாம எப்படிங்க இருக்க முடியும்? இன்னைக்கு வந்து வீடு வந்து எரிக்கப்படுது அப்படின்னா இது எவ்வளவு பெரிய கொடூரமான ஒரு மனநிலை. அவங்களுடைய கார்கள் வந்து சேதப்படுத்தப்படுது, மண்டை வந்து உடைக்கப்பட்டிருக்கு, வெட்டப்பட்டிருக்குன்னா இது எவ்வளவு பெரிய கொடூரமான செயல் அப்படின்றதான் முக்கியமான விஷயம். ஆனால் இதை வந்து திமுக அரசு வந்து இது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா, இது போற போக்கில் அணுகிட்டு போறது அப்படின்றது இருக்கு. குறிப்பா வந்து காவல்துறை என்ன பண்ணிருக்கு இந்த நிகழ்வுல, இரு தரப்பினரும் வந்து வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கு. இது வந்து தப்பு செஞ்சவன் யாரு, கலவரத்தை தூண்டினவன் யாரு, கலவரம் பண்ணவன் யாரு, பாதிக்கப்பட்ட மக்களையும் இதுக்குள்ள இது கேஸ் வந்து ஃபைல் பண்ற, அவங்களையும் கேஸ் ஃபைல் பண்ற. அப்ப நீ காவல்துறை வந்து இப்ப இது காவல்துறை நோக்கம் என்னன்னா, ரெண்டு பேர் மேலேயும் வழக்கு போட்டுட்டு அது படிக்கிற பசங்க அல்லது வந்து நல்ல ஒரு ஒரு கொஞ்சம் முன்னேறிய ஒருத்தர் மேல வழக்கு போட்டா இது வந்து காம்ப்ரமைஸ்க்கு வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இதை முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறது காவல்துறை. இதெல்லாம் இது அப்படி முடிக்க வேண்டிய செயல் இல்ல. காவல்துறை இந்த செயல் வந்து ரொம்ப அசிங்கமான ஒரு செயல்னு நான் சொல்றேன். இது வந்து தமிழ்நாட்டு அரசுக்கு இது மிகப்பெரிய ஒரு அசிங்கமான ஒரு செயல் அப்படின்றதான் முக்கியமான விஷயம். திமுக அரசும் தொடர்ந்து வந்து இங்க வந்து தலித் மக்கள் வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டுல தாக்கப்படுறத அது வந்து ஒப்புக்கொள்றதே கிடையாது. அதுக்கு எதிரான ஒரு மாற்றை வந்து ஏற்படுத்துறது கிடையாது. அது கலவரத்தை தடுப்பதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கிறது கிடையாது. மாறாக அப்பாவை வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, தென் மாவட்டங்கள்ல சாதிய படுகொலை நடக்கிறது கிடையாது, சாதிய தாக்குதல் நடக்கிறது கிடையாது, அது இரு தரப்பிற்கும் இடையே ஏற்படுகிற ஒரு நிகழ்வு தான். அதை வந்து இவங்க சாதிய தாக்குதல்லாம் சொல்றாங்க. அதுவும் குறிப்பா திருநெல்வேலி மாவட்டத்துல அப்படி ஒரு நிகழ்வே நடக்கலன்னு சொல்றாரு. ஆனா நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம், தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்துல அரசு பள்ளியில படிக்கிற பள்ளி மாணவர்களிடையே மிகப்பெரிய அளவுல வந்து இன்னைக்கு வந்து வெற்ற கலாச்சாரம் வந்து வந்திருக்கு அப்படின்றதுதான் தொடர்ந்து நடந்துட்டே வருது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு செய்தி வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஒருத்தவன் நல்லா வண்டி ஓட்டுன புல்லட் ஓட்டுறன்ற காரணத்துக்காக அவன் கை வெட்டப்படுது. ஒருத்தன் நல்லா படிக்கிறதுக்காக வந்து அவன் வெட்டப்படுறான். ஒருத்தன் நல்லா கபடியில நல்லா விளையாடுறதுக்காக வந்து அவன் வெட்டப்படுறான். அப்படின்னா தலித் மக்கள் முன்பு இருந்ததுதான் வேற. இன்னைக்கு வந்து அவங்க வந்து சமூக ரீதியாக அவங்க வந்து பல்வேறு அவங்களுடைய திறமைகளை முன்வைத்து அவங்க வந்து மேல வராங்க. இது வந்து இந்த ஆதிக்க சாதி வெறி பிடித்தவர்களுக்கு பிடிக்கவே இல்லை. அவங்க வந்து ஒரு நல்ல ட்ரெஸ் போடுறது, அவங்க வந்து ஒரு பொருளாதார ரீதியா முன் வருதுன்றது பிடிக்கல. இதனால வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல தாக்கப்படுறாங்க. குறிப்பா இப்போ வந்து அது வீரியம் அடைஞ்சிருக்கு. ஏன் வீரியம் அடைஞ்சிருக்குன்றத வந்து நம்ம பேச போனா, அதை பார்க்க போனா கள ஆய்வுகள் நம்ம பண்ண இப்போ அங்க வந்து களத்துல போய் வந்து நம்ம ஆய்வு பண்ணா என்ன தெரிய வருது அப்படின்னா, இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல ஆதிக்க வெறி சங்கங்கள்ல RSS பிஜேபியோட ஊடுருவல் வந்து இருக்குது. அவன் வந்து குவிஞ்சு வேலை செய்யறான். சாதி சங்கங்கள் அவன் வந்து ஊடுருவி அவன் வந்து சாதி பெருமிதத்தை ஊற்றி சாதி வெறியை ஊட்டி இன்னைக்கு இரு தரப்பிற்கும் இடையே வந்து ஒரு மோதலை வந்து உருவாக்குறான். அதன் வழியாக அவனுடைய அடித்தளத்தை வந்து அவன் போட்டுக்கிறான் அப்படின்றதுதான். அப்ப திமுக அரசு வந்து சாதிய கலவரமே நடக்கலன்றது சொல்றது என்னன்னா, அப்பட்டமா வந்து தலித் மக்களை காவு கொடுக்கிற ஒரு நிகழ்வு தான். இதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுவும் குறிப்பாக RSS BJP கும்பலுக்கு தலித் மக்களை காவு கொடுத்து அவங்க வந்து அடித்தளத்தை உருவாக்கி கொள்வதற்கு மிகப்பெரிய உதவிகரமா வந்து இது போய் முடியும். இன்னைக்கு ஆதிக்க சாதி சங்கங்கள்ல பிஜேபி வந்து RSS ஊடுருவுறது அவங்களுக்கு வந்து ஒரு அடித்தளத்தை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றதான் முக்கியமான விஷயம்.
அப்ப நம்ம வந்து இந்த மாதிரியான தொடர்ச்சியான ஒரு தலித் மக்கள் தாக்கப்படுவதை நாம் தடுக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நினைச்சோம்னா, நம்ம மாணவர்களாகிய நாம், மக்களாகிய நாம் என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, இன்னைக்கு ஆதிக்க சாதி சங்கங்களை தடை செய்ய அப்படின்ற முழங்க வேண்டியிருக்கிறது. ஒரு போராட்டத்தை, மிகப்பெரிய ஒரு மக்கள் எழுச்சியை கட்டியமைக்க வேண்டியிருக்கிறது. சாதிய சங்கங்களை ஊட்டக்கூடிய திரைப்படங்களை நாம் வந்து தடை செய்யப்பட வேண்டியிருக்கு. அந்த கோரிக்கையை முன்வைத்து நாம் வந்து களத்தில் இறங்கி போராட வேண்டியிருக்கு அப்படின்றதான் முக்கியமான விஷயம். அப்ப இந்த கோரிக்கையை முன்வைத்து நாம் களத்தில் களமாடுவோம். இந்த மாதிரியான வன்முறைகளுக்கு எதிராக ஒன்றிணைவோம். நாம் வந்து ஒரு மாற்று சமூகத்தை, ஒரு புதிய ஒரு சமூகத்தை, சாதி இல்லா சமூகத்தை உருவாக்குவோம். இது வந்து எப்போ சாத்தியம்? இந்த அரசு கட்டமைப்புல ஏன் இத்தனை ஆண்டு காலம் வந்து ஏன் நடக்கல, ஏன் அது முடியல அப்படின்னா, இந்த அரசு கட்டமைப்பு என்பதே சாதியோடு ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆகவே இந்த கட்டமைப்புக்குள் இந்த சாதியை ஒழிப்பது கிடையாது. தலித் மக்களுக்கு ஒரு நாளும் விடுதலையும் கிடையாது. நாம் தலித் மக்களை விடுதலை அடைய செய்ய வேண்டும் என்றால், அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்றால், நாம் ஒரு மாற்று ஒரு கொள்கையை முன்வைத்து போக வேண்டியிருக்குது. நாம் ஒரு பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசை கட்டியமைப்பதன் மூலியமாகத்தான் இதை நாம் சாதிக்க முடியும் என்பதுதான் கள நிறுவனம். ஆகவே பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசை கட்டியமைக்க ஒன்றிணைவோம். சாதிய வன்முறைகளையும் சாதிய கலவரங்களையும் தடுத்து நிறுத்துவோம் என்று முழங்குவோம், போராடுவோம். நன்றி, வணக்கம்.